சுருளி, டேய் சுருளி,
அண்ணனே வந்துட்டேன் வந்துட்டேனே. இந்த ஒரு வாரம் சாப்பாடு தான் வாயில போட்டு ஒடியாரு.
வாடா வேகமா.
ஐயா சாமி சாமி, என்னையா பெத்த ஆத்தா கிட்ட பேச மாட்டியா? அம்புட்டு தூரம் ஆத்தாவை வெறுக்கிறியாயா?
ஏய் வர சொன்னா வரமாட்டியாடா? என்னடா பண்ணிக்கிட்டு இருப்ப? நான் நேரமா போகணும்னு சொன்னனா இல்லையா?
கிளம்புனே. ஆத்தா தான் சாப்பிட்டு போ சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லவும் சரி ஒரு ரெண்டு ரூபா வாயில போடுவோன்னு நீ கூப்பிட்ட, சீக்கிரம் ஒடியாந்துட்டேனே.
வெரசா வாடா, போய் வேலை வெட்டிய பார்க்கணும்.
டேய் சாமி, என்னமோ மருமக வீடு வரலையாடா?
டேய் வண்டியில ஏறுடா.
ஆத்தா பேசுது, ஏன் இப்படி வரைச்சிக்கிட்டு வர? ஒரு வார்த்தை பேசிட்டு வா.
எல்லாரும் காசு பணமா அவங்க நலத்தை தாண்டா யோசிப்பாங்க. நீ வண்டியில ஏறுடா,
ஏன் சாமி, காசு பணம் தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன், நீ நினைக்கிறியா? சொல்லியா சொல்லு.
ஏறி உக்காருடா.
ஏண்டாப்பா நீ அவளும் சந்தோஷமா இருக்கணும்னு தாயா நான் வீட்டை விட்டே வந்தேன். ஏயா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அங்க மட்டும் நான் இருந்திருந்தேனா மறுபடியும் நீ உன் அம்மா பட்சத்தை கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சு மருமக உன் கூட வரமாட்டேன்னு நினைச்சு தாண்டா இவன் கூட வந்தேன். அவன் ஒரு சோறுக்காக வரலடா, என் பிள்ளைங்க நீங்க நல்லா இருக்கணும்னு தாண்டா வந்தேன். நான் இருக்கிறது பிடிக்கலன்னா கூட சொல்லுடா, இந்த நிமிஷமே உசுர விட்டுறேன். வாழ்ற காலத்துல பெத்த பையன் நீ என்கிட்ட பேசாம இருக்கிறது மனசுக்கு நோகுதுடா. மன்னிச்சிரு சாமி, நான் ஒண்ணுமே பண்ணலடா. நான் ஏதாவது மருமகனை பத்தி தப்பா சொன்னேன் உங்ககிட்ட? ஒன்றும் கிடையாது. இங்க கூட பெரிய அன்னைக்கு ஒன்றும் நான் செஞ்சு கொடுத்தது கிடையாது. அங்க நீங்க ரெண்டு பேரும் வேலை வெட்டிக்கு போறீங்கன்னு அம்பிட்டு வேலை இழுத்து போட்டு பார்த்தேன்டா. அப்படி இருந்தும் என்ன போய் தப்பா நினைச்சுக்கிட்டியேடா. நீ பேச வேணாம்ப்பா, நீ பேச வேணாம். ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த அம்மா அருமை தெரிஞ்சு வருவேன். அன்னைக்கு இந்த அம்மா உசுரோட இருக்க மாட்டேன்டா. அன்னைக்கு நீ அழுது கதறுவ, அப்பதான் யாருமே என்னன்னு தெரியும் உனக்கு. டிவி ரிப்பேருக்கு எடுத்துட்டு போனீங்களே, சரி பண்ணிட்டாங்களா என்ன?
ஆமா, நான் தானே கடை வச்சிருக்கேன். எடுத்துட்டு போன உடனே சரி பண்றதுக்கு அந்த பார்ட்டெல்லாம் இங்கே கிடைக்காதாமா, இன்னும் ரெண்டு மூணு நாளும் ஆகும்னு சொல்லியிருக்கானுங்க.
ஸோ வீட்லேயே இருக்கிறதுக்கு சரியா இருக்கு. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க, டிவியும் இல்லை ஒன்றும் இல்லை, எரிச்சலாக கிடக்குங்க. அந்த பழைய டிவியே எத்தனை நாளைக்கு தான் ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி வீட்டில் மாட்டுறது? பேசாட்டுக்கு ஒரு புது டிவியை வாங்கிட வேண்டித்தானே.
புது டிவி வாங்குறதுக்கு எங்க அப்பன் தானே சேர்த்து வச்சுட்டு போயிருக்கான். ஏன்டி நீ வேற வயிற்றுச்சல கொட்டிக்கிற? விவசாயத்துல போட்டது எல்லாம் நஷ்டமாயி போச்சு. தக்காளி கிலோ அஞ்சு ரூபாய்க்கு போகுதுன்னு வயிற்றுச்சல்ல கிடக்குறேன். டிவி வேணுமாம்ல டிவி. வயிற்றுச்சல கொட்டிக்காத, கம்முன்னு பொயிரங்கிட்டு.
நான் என்ன பண்ணுவேன், வீட்டில் மனுஷன் இருக்க முடியலை.
வீட்டில் இருக்க முடியலன்னா அங்கே காட்டில் வந்து என் கூட கஷ்டப்படு. அடுத்தவனுக்கு கூலி கொடுத்த காசை கூட எடுக்க முடியலையேன்னு அம்புட்டு வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். நீ கடுப்பேத்தாத, கம்முன்னு பொயிரு.
ஐயா குமாரு குமாரு,
இப்பதான் அவளை கத்துனேன், உனக்கு என்னம்மா பிரச்சனை?
ஏண்டாப்பா பாவையா சாமி, மருமவ கோவிச்சுட்டு போனதுலேருந்து ஒழுங்கா சாப்பிட்றது இல்லை ஒன்றும் இல்லை போலடா. கிறங்கி போய் கிடக்குறான். வேலை வேலைன்னு கடையிலே வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கான். பாவண்டா, அந்த பிள்ளைகிட்ட பேசி எப்படியாவது ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைடா.
அம்மா நானே வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன், சும்மா என்னை கட்டுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க, கம்முன்னு பொயிருங்க.
ஏன்டா இப்படி பேசுற? உன் கூட பிறந்தவன் தானடா, அவன் வாழ்க்கை இப்படியே சந்தி சிரிச்சு போய் கிடக்குது. கொஞ்சமாவது மனசு இறங்கி போய் சேர்த்து வைடா.
ஆமா, ஊர்ல உள்ளவனுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றதுதானே எனக்கு என்ன தலையெழுத்து? ஏற்கனவே நான் வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். விவசாயத்துல போட்ட காசை கூட எடுக்க முடியல, அடுத்தவனுக்கு கூலி கொடுத்த காசை கூட எடுக்க முடியல. பச்சை புள்ள கணக்கா அதுக்கு ராத்திரியும் பகலுமா தண்ணி பாய்ச்சி அதை அறுவடை பண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து இப்படி ஆகி போச்சுன்னு நான் இருக்கேன். உங்களுக்கு இப்பதான் அவளுக்கு டிவி வேணுன்ற, அவனுக்கு பொண்டாட்டி வேணுன்ற, அப்ப எனக்கு என்ன வேணும்னு இந்த குடும்பத்துல யாரும் யோசிக்க மாட்டீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க நலனை பத்தி தான் யோசிப்பீங்க. இனிமே என்னால யாருக்காக எதையும் யோசிக்க முடியாது, புரியுதா? சும்மா என்னை கடுப்பேத்திட்டு இருக்காதீங்க. விவசாயம் விவசாயம் பண்ணி ஒன்றும் இல்லாம போச்சேன்னு நானே த போய் செத்து போயிடலாம் போல இருக்குது. கடுப்பேத்தாதீங்க பாரு. இந்த வீட்டுல அடுத்த பிரயாணமே தான். நம்ம வீட்டு பொழப்ப இங்க கிழிஞ்சு தொங்குது. இதுல அடுத்தவனோட போய் நான் பாக்குறேன்.
அத்தை, அவரே எல்லாம் லாஸ் ஆகி போச்சுன்னு கடுப்புல இருக்காரு. நீங்க எதுக்கு வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறீங்க? காலையில நான் வாங்கி கட்டினது பத்தாதா? சரி, அந்த பையனை பார்க்கறதுக்கு பொக்குன்னு இருந்துச்சு, அதான்.
ஆமா ஆமா, உனக்கு அவனை பார்த்தா தான் பொக்குன்னு இருக்கும். உன் பெரிய பையனை பத்தி உனக்கு எந்த கவலையாவது இருக்குது? அவன் தொழில் பண்ணி அவன் கையில காசுன்னு இருக்குது. என் கையில அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறேன். இருக்கிற காசெல்லாம் விவசாயத்துக்கு போட்டுட்டு கடனை வாங்கி உடனே வாங்கி போட்டு நான் அதையும் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கேன். இப்போ உனக்கு அவனை பார்த்தா தான் பொக்குன்னு இருக்கும். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நீ அவன் வீட்டில தான் கையேந்திட்டு போய் நிக்கணும்.
ஏண்டி இப்படி பேசுறான்? விடுங்க அத்தை, விடுங்க.
நாத்தனார்காரி இருக்கான்னு தான் பேர். நாத்தனார்காரி வந்திருக்காளே, அவளுக்கு வாய்க்கு ருசி அதை சமைச்சு கொடுப்போம். ஒரு காலையில் எந்திரிச்சாவனே காப்பி தண்ணி குடிப்பாளே, வச்சு கொடுப்போம். ஏதாவது ஒன்று இருக்கு. ஏ காஞ்சனா, காஞ்சனா இருக்கும்போதே என்னதான் வரும்னு தெரியல. காஞ்சனா காஞ்சனான்னு ஏலம் போட்டுக்கிட்டே தான் இருக்கும். சொல்லுங்க நீ. ஏண்டி, நானே எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். ஒரு ரூபா காப்பி தண்ணி வச்சு கொடுக்கணுன்ற எண்ணம் கூட உனக்கு இல்லைல்ல? ஏன் நீ அவளே வயசுக்கு வந்திருக்கா, அவளுக்கே ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்யறதா இருக்கு. குளிக்க வைக்கிறது கூட நான் தான் போய் பண்றதா இருக்கு. நான் அவளை பார்ப்பனா, இங்கே இந்த வீட்டு வேலையை பார்ப்பனா, இல்லை உங்களை பார்ப்பனா? இந்த வீட்டில் எல்லா ஜாமானும் வாங்கி போட்டு கிடக்குல்ல, வேணுங்கிறத வச்சு குடிக்க வேண்டியதானே? ஆமாண்டி அம்மா, என் தம்பி இருக்கும்போதே எங்களுக்கு இந்த கதி. இன்னும் என் தம்பி இல்லைன்னா இந்த வீட்டு பக்கம்லாம் அண்டை விட மாட்டே போலையே. ம் ம் போய் நல்லா சுக்கு மிளகெல்லாம் தட்டி போட்டு ஒரு காப்பி வச்சு எடுத்துட்டு வா, தலையெல்லாம் வலிக்குது. வீட்டுக்கு வந்தவளுக்கு நமக்கு ஒரு வேலை செய்வாளுகன்னு பேரு, நம்ம இவளுகளுக்கு வேலை செய்யறதா இருக்கு. சை, நாத்தனாருக்கு வேலை செய்யறதுனால வலிக்குமே இவளுக்கு.
பேரண்டி எந்திரிச்சிட்டியா?
ஆ எந்திரிச்சிட்டேன் அப்பாயி, வாங்க வந்து உட்காருங்க.
அப்பா இது இந்த வருஷம் என்ன வெயில் அடிக்குது. எட்டு மணி ஒன்பது மணிக்கு ஏதோ பகல்ல ஒரு மணி ரெண்டு மணிக்கு அடிக்கிற வெயில் அடிக்குது. அப்பா உடம்பெல்லாம் எரியிற மாதிரி இருக்கு சாமி.
ஆமா அப்பாயி, ஏதோ வீட்டுக்குள்ள கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கு, வெளியே தான் ரொம்ப வெயிலா இருக்கும்.
ஆமையா, செத்த நேரம் வெளியே போய் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வருவோம். யார் யார் எங்கெங்க இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வருவோம்னு போனேன். அப்பா சரியான வெயிலையா, அடிக்கிற வெயில மண்டையே பொழந்துரும் போல இருக்குது. பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிக்குதுயா.
ம்.
என்ன பாட்டி, ஊரெல்லாம் சுத்தி பார்க்கணும், நீங்க சுத்தி பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
சுத்தி பார்த்துட்டேன் பேத்தி. நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்த என்ன வரைக்கும்?
நான் பால் வாங்கிட்டு வந்தேன். அதான் சரி உங்க ரெண்டு பேத்துக்கும் டீ வச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு அங்கே இருந்த நேரத்துக்கு டீ குடிப்பீங்க, இங்கே வெளியே போயிட்டு இப்போ தானே வரீங்க, அதனால தான் இப்போ வச்சுட்டு வந்தேன். குடிங்க.
முதல்ல சந்தோஷத்துக்கு குடிய, அப்புறம் நான் குடிச்சுக்கிறேன்.
வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, முதல்ல நீங்க குடிங்க.
என்னடா இது, உங்ககிட்ட பெரிய கிளாஸ், சந்தோஷுக்கு இத்திருண்டு கிளாஸ்.
நம்ம வீட்டில் அங்கே இருக்கும்போது நீங்கள் காஃபி குடிக்கிறதுன்னா நிறைய குடிப்பீங்க. அதுவும் இல்லாமல் அங்கே அத்தை கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க. அதனால தான் இங்கே உங்களுக்கு பெரிய கிளாஸ்லேயே ஊற்றிட்டு வந்தேன்.
சரிடா சரிடா, நல்லா இருக்கணும்டா, நல்லா இருக்கணும். பாத்தியா பேராண்டி, என் பேத்தி எதையுமே மறக்காம அப்படியே ஞாபகம் வச்சு எனக்கு செஞ்சு கொடுக்குறா. அப்பயே பேத்தி வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க பாட்டின்னு சொன்னா நான் தான் கேட்காம அங்க இருந்துபிட்டேன். அப்பயே இங்க வந்திருந்திருக்கணும்.
ஏங்க என்னங்க?
ஐயா என்ன அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறவன், வாங்கி குடி.
என்ன ஐயா பலத்த யோசனையில் இருப்பீங்க போல.
அது இல்லை மகா, சீதா வயசுக்கு வந்துட்டா, அதான் என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோன்னு அந்த யோசனையில இருந்தேன்.
ஆரியா சந்தோஷ், நம்மளை பத்தி யோசிக்காதவங்கள நம்மளும் யோசிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவனை பத்து மாசம் சுமந்து பெத்தவன் நான் சொல்றேன். அவங்க குடும்பத்தை பத்தியே நீ யோசிக்காத. குடும்பத்தை விட்டு வந்தோமா தலை முழுகிட்டு நீ உன் வாழ்க்கையை பாரு. நீங்க சீக்கிரம் எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுத்துருங்க, அதுங்களை நான் வளர்த்து கரை சேர்த்துறேன் நான் இருக்கும்போதே. அதை விட்டுவிட்டு சும்மா அவங்க இப்படி இவங்க அப்படின்னு யோசிக்காத. அவங்களெல்லாம் வளர்த்து விட்டாச்சு, அவங்க அவங்களுக்கு தொழில் வச்சு கொடுத்தாச்சு. அவங்க இனி பொழைச்சாலும் சரி பொழைக்காம போனாலும் சரி, இனிமே நீ உன் பொழப்ப பாரு. அப்புறம் உன்னைய நம்பியே இருக்கிற என் பேத்தியை பாரு, போதும்.
ஆத்தாடி ஆத்தா, ஒரு காப்பி தண்ணி விற்க உனக்கு இம்புட்டு நேரமா ஆகுது. வச்சு எடுத்துட்டு வர வேணாமா? அதை தட்டுன்றீங்க இதை தட்டுன்றீங்க. ஆறி போன காப்பியை சூடு பண்ணி கொடுத்தா ஐயோ இங்கே பாருடாப்பா உன் பொண்டாட்டிக்கு ஆக்கி போடுறதுக்கு வலிக்குதுன்னு பழைய காப்பியை சூடு பண்ணி கொடுக்குறான்னு சொல்லுவீங்க. அதனால தான் பாலை கறந்த பாலை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு வந்தேன். கொதிக்கிறது ஒரு நிமிஷத்தில் கொதிக்காதுல்ல, கொஞ்சம் லேட் ஆகும். குடிங்க. உங்கள் வீட்டில் உனக்கு என்னத்தை சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல, ஆனால் வாயாடுறதுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த நேரத்தில் தான் என் தம்பியை கட்டிக்கிட்டு வந்தான்னு தெரியலவ.
அக்கா
வாயா வாயா, நல்லா சுக்கு மிளகெல்லாம் தட்டி போட்டு நல்லா வச்சிருக்கேன், வந்து குடிய வா.
ஏக்கா, வெயில் காலத்துல சுக்கு போட்டு அதுல சூட்டை கலப்பிருங்க, எனக்கு வேண்டாம், நீ குடி.
ஐயா காலையில எல்லாம் தலைவலி தலைவலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் வச்சுட்டு வந்தேன். குடியா, நல்லா கறந்த பாலை நல்லா சுண்டை காய வச்சு செஞ்சிருக்கேன். குடி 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 குடி.
அவன் எங்க, நீ இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க?
மகாராணி தான் சமையக்கட்டுக்குள்ளேயே தான் இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் என்னத்தை தான் செஞ்சு கிழிக்கிறான்னு தெரியல. நமக்கு ஒரு காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் என்னையவே கவனிக்க மாட்டேங்கிறாளே உன்னையவா கவனிக்க போறான்னு சொல்லி மொத்தத்தையும் இழுத்து போட்டு நானே பார்த்துக்கிட்டு இருக்கையா. குடி குடி குடி. ஆத்தி என்ன ஒரு நடிப்பு, அம்மாடி அம்மா, நடிகர் திலகத்தையே மிஞ்சிருவா போல இருக்கே.
வாயை பத்திக்கிட்டு என்ன நிக்கிறவ? என் அக்கா எனக்கு காப்பி போட்டு கொடுக்குது, நீ என்ன தடி கிழிச்ச வீட்டுல காலையில இருந்து?
ஆத்தி வந்துட்டாளே. உங்க அக்கா உங்களுக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுத்தாங்களா? எப்பா தம்பி, அவ போய் வீட்டு வேலை ஏதாவது பாப்பாயா, நீ அதை விடு, நீ குடியா நீ குடி.
ஏக்கா, நீ இருக்க வரைக்கும் தாங்க எனக்கு இந்த சோழியெல்லாம். நீ இல்லைன்னு வச்சுக்க, எனக்கு ஒரு சோறாக்கி போறத கூட அம்பிட்டு கணக்கு பாப்பாக்காவ.
அப்படிதானேங்க, இதான் உங்க அக்கா வந்துட்டாங்கல்ல, அவங்க இனிமேல் உங்களுக்கு நேர நேரத்துக்கு ஆக்கி போட்டு கடைக்கு வேகாத வெயில்ல எடுத்துக்கிட்டு வருவாங்க, சரிங்களா? ஆக்கி அவங்க கையாலேயே சாப்பிடுங்க.
ச்சே, ஏன் அவங்க பெத்தவங்க இப்படி இருக்காங்க? எனக்கு வர வர டென்ஷன் ஆகுது சந்தோஷோட கதையை கேட்கும் போதெல்லாம்.
பாவங்க, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோதான் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இவங்க கஷ்டத்தை அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட சுயநலம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. ச்சே.
நிஜமா இப்படியாப்பட்ட ஆட்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னாலும் நஷ்டம்னாலும் போய் நிற்கவே கூடாதுன்னு தான் தோணுது இந்த மாதிரி உறவுகளை பத்தி பார்க்கவும் இந்த மாதிரி கதைகளை கேட்கும் போதும்.
ம் ஆமாங்க. அதனால தான் சந்தோஷ் கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் ஒரு வேலை பார்த்து கொடுங்கன்னு சொன்னேன்.
அதான் இங்க வந்துட்டாங்கல்ல, இனிமேலாம் சந்தோஷ்க்கு எந்த கஷ்டமும் வராது. நம்ம எல்லாம் இருக்கோம்ல, நம்ம பாத்துக்கலாம்.
ம் ஆமாங்க. அப்புறம் மகாவும் பேபி இன்னும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறா. அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவ இருந்துட்டு இப்போ இருக்க சூழ்நிலையில் அதை பற்றிலாம் நான் யோசிக்கல நீ அப்படின்றா. அதான் கவுன்சிலிங்க்கு எதுவும் கூட்டிகிட்டு போகலாமான்னு யோசிக்கிறேன். என்ன சொல்கிறீங்க?
எப்படியா இருந்தாலும் நீ எப்படி கூட்டிட்டு போவ? முதல்ல அவங்க வீட்டுல போய் பேசு, சந்தோஷம் என்ன சொல்றான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ கூட்டிட்டு போ.
ம் சரிங்க.
நீ நாக்கு வேற நம நம நமன்னு இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு எதையாவது வாங்கி குடிக்கணும் போலத்தான் இருக்கு. குளு குளுன்னு என்ன பண்ணி தொலைறது? மருமவ கிட்ட கேட்டா அவ அந்த சிலுப்பு சிலுப்புறா. ரோட்டு வேலையை நிறுத்தி போட்டாங்க, காசும் போடல, என்னத்த பண்ணி தொலைகிறது? அதனால தான் பாக்கெட்ல தான் ஆட்டையை போடுவோன்னு வந்தாச்சு. என் பையனும் வெளியே போயிட்டான், மருமவக்காரி வெளியே இருக்கிறா. இப்போதைக்கு யாரும் உள்ள வரமாட்டாங்க. சரியா ஆட்டையை போட்டுவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்க வேண்டித்தான். அதுக்கப்புறம் மருமவ மதியானம் தூங்குற நேரமா பார்த்து கடகணிக்கு போய் நல்லா குளு குளுன்னு ஐஸை வாங்கி முழுங்கிட்டு வர வேண்டியதான்.
அப்பாயி என்ன பண்ணுற?
ஆத்தி சிறுவண்டு பாத்துருச்சு, அப்படியே போய் ஆத்தா கிட்ட போட்டு கொடுத்துருவானே. ஐயோ, என்னத்த சொல்லி சமாளிக்கிறது? தங்க பிள்ளை வாங்கடி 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 தங்கம்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவாடி தங்கம் பாரு, எம்புடு துணி குவியெல்லாம் குவிஞ்சு கிடக்கு. அதான் துணியெல்லாம் துவைக்கலாம்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ துணி எடுக்கிறியா இல்ல அப்பா பாக்கெட்ல இருந்து காசு எடுக்கிறியா?
குட்ட பயபல என்ன வேலை பாக்குது பாரு, எப்படி கண்டுபிடிக்கிறான். எல்லாம் அவங்க ஆத்தாவோட ட்ரைனிங், எப்படி கோத்து விட்டுருக்கா பாரு.
சொல்லு, நீ என்ன பண்ணுற?
ஏன்டாப்பா இப்படி சொல்ற? அப்பா பாக்கெட்ல இருந்து போய் நான் காசு திருடுவேனா?
எடுப்ப, எனக்கு தெரியும்.
குண்டு பயப்பல எப்படி போட்டு விட்டுருக்கா பாரு.
டேய் குளிக்கிறியாடா?
அம்மா, அப்பா அப்பா சட்டையில என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சா? என்ன பண்ணீங்க?
நான் என்னம்மா பண்ண போறேன்? நான் ஒண்ணும் பண்ணலையே. கைய பாரு, கையில கூட ஒண்ணும் இல்ல, என்ன இருக்கு?
என்ன மறுபடி களவாணித்தனமா?
ஆத்தாடி ஆத்தா, அப்படி சொல்லாதம்மா, சொல்லாத. அப்படி சொன்னா கூட நான் கழுகி போயிடும். நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமா? ஐயோ ஐயோ, அப்படி இல்லம்மா.
ரொம்ப நடிக்காதீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாது. என்னடா இன்னும் இந்த ஒரு வாரமாக ஒன்றும் நடக்கலையேன்னு பார்த்தேன், இதை ஆரம்பிச்சிட்டிங்கல்ல.
அது ஒன்றும் இல்லை மருமவளே, வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிருச்சா, நாக்கு வேற நம்ம நம்மன்னு இருக்கு, எதையாவது திங்கணும் போல இருக்கு. அதுதான் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இருக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னதான் வாங்கி போடலை, எல்லாமே தான் வாங்கி போடுது. அப்படி இருந்து களவாண்டு திங்கிற புத்தி மட்டும் ஏன் தான் விட்டு தொலைய மாட்டேங்குதுன்னே தெரியல. இன்னைக்கு இங்கே திருடுற பழக்கம் தான் நாளைக்கு யார் வீட்லயாவது போய் திருடுற பழக்கம் வரும். என்னதான் ஜென்மோனே தெரியல. நீங்க அன்னைக்கே உங்க பையன் சொன்னார்ல, இந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. மறுபடியும் பேச்ச மீறி எடுத்தா என்ன அர்த்தம்? ஆ? வீட்டில் இருக்கணும்னா ஒழுங்கு மரியாதை இருக்கணும். இந்த மாதிரி களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு திரிஞ்சீங்க அப்புறம் அப்படியே அடிச்சு துரத்தி போடுவோம். வாடா நீ வந்து குளிடா.
இவெல்லாம் ஒரு ஆளு, இவளுக்கெல்லாம் நான் பயந்துகிட்டு இருக்கணும்னு எனக்கு தலையெழுத்து பாத்தியா? இதான் பொழுதனைக்கு அந்த ரூம்லயே கட்டிக்கிட்டு என்னத்தை தான் பண்ணி தொலைறான்னு தெரிய மாட்டேங்குதே. உமா, ஏ உமா. என்னம்மா? ஏண்டி வீட்டில் இருக்க நேரத்துலயாவது ஒரு வேலை வெட்டி பார்க்க கூடாதா? சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்காதம்மா, அதை பண்ணி இதை பண்ணுன்னு. காலையில வீடு வாசல் கூட்ட சொன்னேன், கூட்டிட்டேன். அப்புறம் என்ன சும்மா இந்த ஒரு சமையல் வேலை செய்யறது கூட ஒரு பத்து பேர் வேணுமா உனக்கு? புருஷன் வீடா இருந்தா தான் தான் எந்திரிச்சு வேலை வெட்டியை பார்ப்பீங்க. இங்கே நானும் இலக்கரமா, எனக்கு என்ன வயசு குறைஞ்சிக்கிட்ட போது இல்லைன்னா குமரியா ஆயிட்டு போறேன். புருஷன் வீட்டில் வாழ்றதுக்கு துப்பு இல்லாமல் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நம்மக்கிட்ட வாய் அடிக்கிட்டு இருக்கா. சீக்கிரம் அதை உரிச்சேடு.
ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் அவன் கூட இருந்திருக்கணும் போல இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையும் சுருக்கு சுருக்குன்னு பேசுறாங்க.
ஏ சாமி, ஏ சாமி,
சாமியா, என் வீட்டுக்காரர் வந்துட்டாரா?
என்ன அந்த பக்கம்? ஆ, படிக்காதவன் மாட்டை மேய்க்கிறான், படிச்சவன் நாயை மேய்க்கிறான். சரிதான், போயிட்டு வா போயிட்டு வா.
சே, சாமி நொனே நான் என் புருஷனும் நினைச்சேன். இந்த அப்பு சாமியா?
ஆமாண்டா, மனுஷன் இங்கிட்டு வந்தானான்னு பார்த்தது கேட்டது போய் இப்ப நான் இங்கிட்டு வந்துச்சான்னு கேட்டது வந்துச்சுடா. இங்கெல்லாம் ஒன்றும் வந்த மாதிரி தெரியல. நான் இப்பதான் வெளியே வந்தேன், எங்கிட்டாவது கிடக்கும் போய் பாரு போ. சாமி டோமின்னு அவன் அவன் ஒரு நாள் பொழப்புக்கு என்னடா பண்றதுன்னு இருக்காங்க. இவங்க பார்த்தா நாயும் பேயும் தேடிக்கிட்டு அலைகிறாங்க.
மாமனே ஒன்னு பார்க்காம மத்திய சோறும் பொங்காம பாவினா பருத்தி மாறா போனேனே.
ஏண்டி நடு வீட்டில் உட்காந்து எப்பயும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காம வேலை வெட்டிய பாருடி. வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு ஏற்கனவே விருத்திக்கு ஆகல இந்த வீடு. இந்த கிளவி எங்கிட்டு போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. இதுல நீ வேற ஒப்பாரி வச்சுக்கிட்டு விளங்கிரும்.